கோமதி, ராஜி எப்படி இருக்கா? அவளுக்கு என்ன, உங்க வீட்டுல இருந்ததை விட இங்க ரொம்பவே சந்தோஷமா இருக்கா. நீங்க பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சு அந்த மாப்பிள்ளை எப்படி பாத்துப்பானோ அதை விட நல்லாவே பாத்துக்கிறான் என் புள்ள. நாங்க வந்து கூப்பிட்டப்போ ராஜி எங்க கூட வரல, பெத்தவங்க வேண்டான்னு தூக்கி போட்டுட்டா. அது மாதிரி நான் தூக்கி போட மாட்டேன். ஏங்க சாப்பிட வாங்கன்னு எல்லாரையும் கூட்டிட்டு வந்தீங்க, இங்க வந்து பார்த்தா சாப்பாடு வந்ததுக்கான எந்த அடையாளமே இல்லையே. சாப்பாடு எங்க? டேய், அட்ரஸ் ஒழுங்கா தானே சொன்னேன்? ஆமாப்பா, சரியா தான் சொன்னேன். அப்ப எங்கடா சாப்பாடு? முதல்ல சமையல்காரனுக்கு ஃபோன் பண்ணி என்ன ஏதுன்னு கேளுங்க. கறி சோறு வந்து இறங்கிருக்குன்னு சொன்னாங்க, ஒரு வாசனையும் காணல. புளி சாதம் என்னடா அது, புளி சாதம் வந்திருக்கு. ஆ வாங்கண்ணே, கரெக்டான டைமுக்கு சாப்பாடு கொண்டு வந்துட்டீங்க போல. இது அவங்க சொன்ன சாப்பாடு போல இருக்கே. டே குமாரு, நம்ம ஏற்பாடு பண்ண விருந்து எங்கடா? தெரியல பெரியப்பா, நம்ம சொன்ன சமையல்காரர் வேற ஒரு நம்பர் கொடுத்து பேச சொன்னாரு, நான் தான் மறந்துட்டேப்பா. டேய், அப்ப நீ சாப்பாடுக்கு சொல்லவே இல்லையா? என்ன வேடா பண்ணி வச்சிருக்க, மானமே போச்சு. முழிக்கிறத பாரு, நல்லா இருக்கு நீங்க பண்றதெல்லாம். இப்படிதான் விருந்துக்கு வர சொல்லி காய போட்டு அனுப்புவீங்களா? அத்தையோட பிறந்த நாளுக்கு வாழ்த்த வந்தவங்க எல்லாம் யாரும் வெறும் வயித்தோட திரும்பி போக வேண்டாம். தயவு செய்து எல்லாரும் வந்து சாப்பிட்டு போங்க. அப்பத்தா வாங்க. ஆமா வாங்கம்மா, நம்ம இங்க சாப்பிடலாம் வாங்க.